தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர்.
இவ்விழா இனிதே நிறைவு பெற உள்ளது. எனவே இக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மண்டல குழு தலைவர் அவர்களையும், வட்டார துணை ஆணையர் அவர்களையும், நமது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய எஸ்சி சார் அவர்களையும், மாமன்ற உறுப்பினர் அவர்களையும் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இவ்விழா இனிதே ஆரம்பமாகிறது. நன்றி. எஸ்சி சார் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மற்றும் மாமன்ற உறுப்பினர்.
எல்லாரும் ஏஜ் பசங்க போகிறாங்கப்பா, ஏஜ் அதெல்லாம் படிக்கணும்.
போட்டை விட்டு போனா அவுட்டு. கிட்ட போயிட்டாங்கப்பா, கிட்ட போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான். எப்பா 99 டிரைவர் யாருப்பா? 99 டிரைவர் பார்த்து உஷாரா இருப்பா. போயிட்டாங்க, இவங்க மலைக்கு மேல தான் இருக்கு. இவங்க எட்டுக்கு மேல தான் இருக்கு. வெற்றி பெற்ற அந்த சார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஓகே.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
பொங்கலோ பொங்கல். பொங்கல் வச்சுங்க வாங்க. இளவழகி வாட்டர்.
அடுத்து கோலப்போட்டி தேர்ட் பிரைஸ் வாங்க. கோலப்போட்டி அவர் கரெக்டா அச்சார் பாத்தீங்க எப்படின்னு. அதுதான் ஆர்டி சார். அவர் சுத்த வேற விட்டாங்க. இருந்தாலும் இதுவரை வரலாற்றுல எங்க வா? அதான் பொதுவாக அந்த டிக்னிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனா நம்ம ஆர்டி சார் இந்த எம்ப்ளாயோட எம்ப்ளாயா இருந்து இன்வால்வ் ஆகி அற்புதமா ஜோரா வந்து கை தட்டுங்க. First class, first sir, lot of thanks sir, lot of thanks. அதே மாதிரி பாருங்க, அவர் ஒரு முஸ்லீமா இருந்தாலும் நானே இப்போ வந்து அவரை பார்த்து வெக்கப்படுறேன். அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸாக நம்ம பாரம்பரியமா அவர் அந்த இது கட்டிட்டு வந்துருவார் பாருங்க. சரி sir, thank sir, thank you sir, thank you, thank you.